வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள ஆறுசக்தி யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோன்னா காலையில் சாப்பாடு தான். காலையில் சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாமா? வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கூட்டாஞ்சோறு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கூட்டாஞ்சோறில் அரிசி, பருப்பு எல்லா காய்கறியும் போட்டு சுவைக்கு உப்பும் புளியும் சேர்த்து, வாசத்துக்கு சாம்பார் பொடியும் மஞ்சள் தூளும் சேர்த்து, அப்படியே ஒரு கை நிறைய முருங்கை இலையும் உருவி போட்டு இந்த கூட்டாஞ்சோறை சமைச்சு சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இந்த கூட்டாஞ்சோறுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய், மிளகாய், உப்பு, புளி, பூண்டு, சீரகம் இது எல்லாம் அரைச்சி எடுத்து துவையிலையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே இந்த கூட்டாஞ்சோறை கொஞ்சமாக அரிசி எடுத்து கொஞ்சம் அந்த தேங்காய் துவையல் எடுத்து வச்சு ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இந்த கூட்டாஞ்சோறு வந்து எங்கள் அம்மா எனக்கு சின்ன வயசில் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் விரும்பி சாப்பிடுவேன். இன்றைக்கி ஞாபகம் வந்துச்சு, அதனால் நான் கூட்டாஞ்சோறு சமைச்சேன். உங்களுக்காகவும் கொண்டு வந்திருக்கேன், நீங்களும் சாப்பிடுங்க சரியா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க சரியா?